நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்புவோர் முன்பதிவில்லா அந்தியோதயா ரயிலில் முந்தியடித்துக் கொண்டு ஏறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த பதினான்காம் தேதி முதல் கொண்டாடப்பட்டு வந்த பொங்கல் பண்டிகை நிறைவடைந்ததை அடுத்து சொந்த ஊர்களில் இருந்து சென்னை உள்ளிட்ட தொழில் மற்றும் பணி செய்யும் நகரங்களுக்கு பேருந்துகள், கார் மற்றும் ரயில்கள் மூலம் திரும்பி வருகின்றனர். தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை திரும்புவதற்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டாலும் போதுமான இருக்கை கிடைக்காததால் முன்பதிவு இல்லா பெட்டிகளில் பொதுமக்கள் பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நாகர்கோவிலில் இருந்து தாம்பரத்திற்கு செல்லும் அந்தியோதயா முன்பதிவில்லா பெட்டிகள் கொண்ட ரயிலில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் கூட்டம் அலை மோதியது. எங்கு பார்க்கினும் பொதுமக்கள் தலைகளாக ரயில் நிலையம் முழுவதும் காணப்பட்டது. முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்ட ரயிலில் இடம் பிடிக்க பொதுமக்கள் முந்தியடித்துக் கொண்டு ஏறியதால் பரபரப்பு நிலவியது. இருக்கை கிடைக்காதவர்கள் ரயில் பெட்டியின் வாசல் கழிவறை செல்லும் பாதை, இருக்கைகள் இருக்கும் பாதை, லக்கேஜ் வைக்கும் இடம் என அனைத்திலும் பொதுமக்கள் அமர்ந்தும் நின்றும் பயணித்தனர். பண்டிகை காலங்களில் அதிக எண்ணிக்கையில் முன்பதிவில்லா ரயில்களை இயக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.